வணக்கம். முனைவர் இரா சித்ராலயா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, K C S Kasi Nadar கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்றைய தலைப்பு தொழில்நுட்ப வளர்ச்சி. தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது நமது வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வசதியையும் செயல்திறனையும் மேம்படுத்துகிறது. இது தகவல் தொடர்பு முதல் சுகாதாரம், கல்வி முதல் போக்குவரத்து வரை பல துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்துள்ளது. தகவல் தொடர்புன்னு எடுத்துட்டோம்னா செல்போன்கள், இணையம், மின்னஞ்சல் போன்ற சாதனங்கள் மூலம் தகவல் தொடர்பு எளிதாகி உலகம் முழுவதும் உள்ளவர்களுடன் தொடர்பு கொள்ள முடிகிறது. சுகாதாரம். தொழில்நுட்ப வளர்ச்சியால் மருத்துவமனைகள் நவீனமாகிவிட்டன. நோய் தடுக்கும் முறை, கண்டறியும் முறை, காக்கும் முறை என அனைத்தும் எளிமையாகிவிட்டன. உயிரை காப்பாற்றுவதால் மருத்துவர்களை கடவுளாக பார்த்து வந்தோம். தொழில்நுட்ப வளர்ச்சியின் உதவியால் தற்போது அவர்கள் படைப்பாற்றலையும் பெற்றுவிட்டனர். செயற்கை இதயம், சுவாச குழாய், சிறுநீரகம் என உடல் உறுப்பின் சிறிய செல்லை வைத்து புதிதாக உறுப்புகளை உருவாக்கும் வன்மையை, வல்லமையை தொழில்நுட்பம் அளித்துள்ளது. கல்வி. ஆன்லைன் கல்வி, மின்னணு நூலகங்கள், கல்வி தளங்கள் மூலம் கல்வி எளிதாக கிடைக்க வழி செய்கிறது. போக்குவரத்து எடுத்துட்டோம் அப்படின்னா நவீன போக்குவரத்து முறைகள், செயற்கைக்கோள் வழி செலுத்துதல் போன்ற போக்குவரத்து அமைப்புகள் மூலம் போக்குவரத்து எளிதாகி நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. நமது வேலைகளை எளிதாக்கி நேரத்தை மிச்சப்படுத்தி அதிக வேலைகளை செய்ய முடிகிறது. எல்லா துறைகளிலும் உற்பத்தி திறன் அதிகரித்து சிக்கல்களை தீர்க்க முடிகிறது. தொழில்நுட்பம் சமூகத்தில் புரட்சியை ஏற்படுத்தி மனிதனின் வாழ்வை மாற்றியிருக்கிறது. ஏஐ தொழில்நுட்பம் எல்லா துறைகளிலும் பயன்படுத்தப்பட்டு சிக்கல்களை தீர்க்கவும் முடிவுகளை எடுக்கவும் உதவுகிறது. ஃபைவ் ஜி தொழில்நுட்பம் தகவல் தொடர்பு வேகத்தை அதிகரித்து புதிய பயன்பாடுகளுக்கு வழிவகுக்கிறது. எதிர்காலத்தில் தொழில்நுட்பம் மேலும் மேலும் முன்னேறி மனிதனின் வாழ்க்கையை இன்னும் வசதியாகவும் திறமையாகவும் மாற்றி ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
இன்னைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி பற்றி பார்த்தோம். நன்றி.